வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். 5 மாகாண சபைகளில் நிலவும் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்புக்கு அமைச்சரவை அனுமதி. மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்கு உரிய அறிகுறிகள் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க. சுகாதார பணியாளர்களில் கொடுப்பனவுகளை குறைக்க அரசாங்கம் நடவடிக்கை. மகா கும்பமேளாவில் நீராட சென்ற பெண்கள் மாயம். இனி விரிவான செய்திகள். அரசு சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யும் செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்திற்கான விதந்துரைகளை சமர்ப்பிப்பதற்காக பிரதமரின் செயலாளர் தலைமையிலான குழுவினரால் இரண்டாவது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. குறித்த அறிக்கை மூலம் 11 அமைச்சுக்களின் கீழ் உள்ள நிறுவனங்கள் மற்றும் 5 மாகாண சபைகளில் நிலவும் 4987 வெற்றிடங்களில் 2003 வெற்றிடங்களுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்கான விதந்துரை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தன. அதற்கமைய குறித்த விதந்துரையை அமுல்படுத்துவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. இந்த ஆண்டுக்கான பாதீட்டின் மூலம் சுகாதார பணியாளர்களின் கொடுப்பனவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிறைவு கான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக நேற்றைய தினம் கொழும்பில் 20 சுகாதார தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடியிருந்தன. இதன்படி அரசாங்கம் தங்களது பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தாத நிலையில் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுகாதார தொழிற்சங்கங்களின் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கு விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சருக்கு ஒரு வார காலமும் அவகாசம் வழங்குவதற்கும் சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. நாட்டில் நாளாந்தம் 3 முதல் 4 பேர் வாய்ப்புற்று நோயால் உயிரிழப்பதாக வாய்ப்புற்று நோய் நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்தார். மேலும் ஒவ்வொரு வருடமும் இலங்கையில் 2000 முதல் 3000 வரையிலான வாய் புற்றுநோயாளர்கள் கண்டறியப்படுகின்றனர். அத்துடன் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் வாய் புற்றுநோய்க்குரிய ஆரம்ப அறிகுறிகள் காணப்படுவதாகவும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். இன்று முதல் வருகிறது பணம். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல். 70 வயதுக்கு மேற்பட்ட குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகளுக்கு மாதாந்த கொடுப்பனவு ரூபாய் 3000 வழங்குவது தொடர்பான அறிவிப்பை முதியோர்களுக்கான தேசிய சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி தொடர்புடைய கொடுப்பனவுகள் இன்று முதல் செலுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிப்ரவரி மாதத்திற்கான கொடுப்பனவு மற்றும் நிலுவையில் உள்ள கொடுப்பனவுகளை அஞ்சல் மற்றும் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூலம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இதேவேளை அஸ்வசம குடும்பங்களில் உள்ள சிரேஷ்ட பிரஜைகள் தவிர்த்து இதுவரை கொடுப்பனவை பெற்று வரும் நபர்களுக்கு மாத்திரமே இந்த கட்டணம் வழங்கப்படும் என்று செயலகம் அறிவித்துள்ளது. கடந்த காலங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் காரணமாக குறிப்பிட்ட திகதியில் கொடுப்பனவை செலுத்த முடியாமல் முதியவர்கள் சிரமப்பட்டதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் கொடுப்பனவுகள் பிப்ரவரி 20ஆம் திகதிக்கு முதல் தபால் மற்றும் துணை தபால் அலுவலகங்கள் மூலம் செலுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் மகா கும்பமேளா நிகழ்விற்கு உலகம் முழுவதிலும் இருந்த பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். இதுவரையில் சுமார் 55 கோடிக்கும் அதிகமான மக்கள் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடியுள்ளனர். இந்த நிலையில் தென்காசி பகுதியில் இருந்த 40 பேர் கொண்ட குழு ஒன்று தொடருந்து மூலம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா கும்பமேளா நிகழ்விற்கு வருகை தந்துள்ளனர். இந்த குழுவினரால் கும்பமேளாவில் நீராடிவிட்டு அயோத்திக்கு சென்ற 2 பெண்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மகா கும்பமேளா சென்ற தமிழக பெண்கள் காணாமல் போனது தொடர்பாக உத்தரப்பிரதேச காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ள நிலையில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.